தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கால வேளையில உங்கள் யாவருக்கும் ஸ்தோத்திரம். நீதிமொழி புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுகிறது, உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்போது அவர் உன் பாதையை செவ்வைப்படுத்துவார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்கிற வாழ்க்கை கொஞ்ச கால வாழ்க்கை. நம்ம வாழ்கிற நாளிலே தேவனுடைய வழிகளிலே நாம் நடக்கும்போது அவர் நம்மை நினைத்து நம்முடைய கிரியைகளை பார்த்து நம்மை ஆசீர்வதித்து நல்பாதையில நடத்த அவர் போதுமானவர். இன்னைக்கு அநேக ஜனங்கள் தாவீது சொன்னது போல துன்மார்க்கமாய் ஜீவிக்கிறதுனால்தான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார். ஆனா அதனால தாவீது முதல்ல எடுத்தவொடனே சொல்றாரு, துன்மார்க்கனுடைய ஆலோசனை நடக்காதீங்க, பாவிகள் வழி நிற்காதீங்க, பரியாசக்கார உட்காரும் இடத்துல உட்காராதீங்க, தேவனுக்கு பிரியமா இரவும் பகலும் வேதவசனம் வாசி, அவருக்கு பிரியமா நீங்க வாழும்போது தான் நீங்க பாக்கியமா வாழ முடியும். ஏனென்றால் இந்த உலகத்துல பாக்கியத்தை பெற்றுக்கொள்வதற்கு வேற எதுவும் வழி கிடையாது. ஆண்டவர் ஒருவரே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நம்ம வழிகளில வாழ்கிற வழிகளெல்லாம் ஆண்டவர் நம்ம செய்கிற காரியத்தை, தொழில், வியாபாரம், படிப்பு, வேலை எதுவானாலும் நம்ம அவரை நினைத்துக் கொள்ளும் போது, அதாவது இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக நம்ம ஏற்றுக்கொண்டு அவருக்கு பிரியமாய் விசுவாசம் வாழும்போது நம்மையும் நம்ம குடும்பத்தையும் பாதுகாத்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிற மறந்து விடாது. ஆகவே நம்ம வழிகளெல்லாம் ஆண்டவர் இயேசுவை நினைத்து கொண்டு, அதாவது வழியில அவர் வார்த்தையை நினைத்து கொண்டு நம்ம வாழும் பொழுது அப்போது அந்த பாதைகளை செவ்வைப்படுத்துவார். இதுதான் எரேமியா தீர்க்கதரிசி சொல்லும் சொல்கிறார். எரேமியா 6:16 வாசிக்கிறோம், நீங்கள் வழிகளில் நின்று பூர்வ பாதை எவை என்று கேட்டு விசாரித்து நல்ல வழி எதுவோ அதில் நடவுங்க, அப்போது உங்கள் ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட கர்த்தருடைய பிள்ளைங்க, விசுவாசிக்கிற பிள்ளைங்க, நம்ம நடைகளை நீங்க சீர்தூக்கி பாருங்க. வேதம் சொல்கிறது நீதிமொழியில் 4:26 வாசிக்கிறோம், உன் கால்நடையை சீர்தூக்கி பார், உன் வழிகளெல்லாம் நிலைவரப்பட்டிருக்கும். அப்ப நம்ம நடக்கிற வழி நம்ம சரியான வழியா? நம்ம வணங்குற தெய்வம் யாரு? நம்ம எப்படிப்பட்ட தெய்வம்? ஜீவனுள்ளவராச்சே, அவர் மீது விசுவாசம் நம்ம இருக்கணும், அவருக்கு வார்த்தை கீழ்ப்படியணும், அவர் நம்ம சாட்சியா இருக்கணும், அவர் செய்த நன்மைகளை நினைத்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு மகிமைக்கென்று வாழணும் அப்படி என்று சொல்லி நம்ம இருதயத்தில் எண்ணிக்கொள்ளும் பொழுது, நடக்கும்போது, நம்ம வழியை சீர்தூக்கி பார்க்கும்போது நம்ம வாழ்நாள் முழுவதும் நம்மை செவ்வையான பாதைகளை தேவன் நடத்த போதுமா இருக்கிறார். ஆகவே இந்த உலகத்துல கொஞ்ச நாள் வாழ்க்கை, மறுபடியும் நம்ம மரித்து பரலோகராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு ஆண்டவரே நமக்கு வழியா இருக்கிறார். அவரே நமக்கு சத்தியமா இருக்கிறார். அவரே நமக்கு நித்திய ஜீவனா இருக்கிறார். மறந்து விடாமல் அவரே பின்பற்றி கொள்ளுங்க. கர்த்தர் உங்களோடு கூடவே இருந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சங்கீத புஸ்தகம் 37:5 சொல்லப்படுகிறது, உன் வழிகளெல்லாம் உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கை, அவரே காரியத்தை வாய்க்கச் செய்வார். நம்முடைய வாழ்க்கையில எதிர்காலத்தை குறித்து, படிப்பு குறித்து, வேலை குறித்து, என்னமா தொழில் வியாபாரத்தை குறித்து, குடும்பத்தை குறித்து என்ன செய்வது என்று பல கேள்வி இருக்கலாம். ஆனா வேதம் சொல்லிக் கொடுக்கிறது, நீ கர்த்தருக்கு ஒப்புவித்து உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி. ஆண்டவரே, நான் நடக்கிற வழி இது, ஆண்டவரே நடக்கிற வழி தெரியல, ஒருவர் எனக்கு ஆலோசனை கொடுங்க. வேதம் சொல்கிறது, நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழிகளை காண்பித்து உன்மேலே என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்னு சொன்ன தேவனா கர்த்தர் நம்ம வாழ்கிற வாழ்க்கை, கையிட்டு செய்கிற காரியங்கள் எல்லாவற்றுக்கும் ஆலோசனை வேண்டும் என்றால் ஆண்டவரே நோக்கி பார். அவர் நோக்கி பார்த்து அவர் மேல் நம்பிக்கையா இருங்க. அவரே காரியத்தை உங்களுக்கு வாய்க்க செய்ய தேவன் வல்லவராக இருக்கிறார். ஆகவே இந்த நாட்களிலே வாசித்த வசனப்படி உன் வழிகளெல்லாம் ஆண்டவராய் இயேசுவை நினைத்துக் கொள்ளுங்க, அப்போது அவர் உன் பாதையை செவ்வைப்படுத்துவார். இந்த நாளுக்குரிய நன்மை கிருபை தொடர நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த பரலோக பிதாவே, நீங்க ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான காலை பொழுது நன்றி. இந்த வார்த்தைகளை ஆலோசனை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்தாரையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவதாசன் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் நீரே இவர்கள் வழியை செவ்வையாக்கி செவ்வையான பாதையில் நடத்தும்படியே ஜெபிக்கும். நான் உனக்கு முன்னே போய் கோணலான எல்லாவற்றையும் செவ்வையாக்குவேன்னு சொன்ன தேவனா கர்த்தர், எனக்காக யாவையும் செய்கிற தேவனா கர்த்தர் சொன்னார். ஆண்டவர் அப்படியா இது கேட்கிற, விசுவாசிக்கிற, ஆண்டவர் நம்பியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையோட வாழ்க்கையிலும் கோணலான எல்லாவற்றையும் செவ்வையா மாற்றி காரியத்தை அனுகூலமா மாற்றி ஜெயம் தரும்படியா ஜெபிக்கிறோம். அப்படி செய்வதற்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டி நன்றி சொல்லுகிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, amen.